சத்தியம் பண்ணி பண்ண சொல்லுங்க, சத்தியம் பண்ணி சொல்ல சொல்லுங்க. தலைவர் பிரபாகரன் இறந்த போது இவருக்கு உண்மையிலே உட்கார்ந்து அழுந்தாரா, இல்லாட்டி என் கூட குடும்பம் நடத்தினாரான்னு சத்தியம் பண்ணி சொல்ல சொல்லுங்க. நான் நான் சத்தியம் பண்ணி சொல்றேன். நான் இன்னைக்கு இந்த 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 இன்டர்வியூல சொல்றேன், சத்தியம் பண்ணி சொல்றேன். எங்க அம்மா மேல நான் நான் எங்க அம்மானா எனக்கு ரொம்ப உயிர், அவங்க மேல சொல்றேன். இல்ல எது மேல சத்தியம் பண்ணுமோ சொல்றேன்.
என்ன
கேடு.
நீங்க காதலிச்சிருக்கலாம், அவர் உங்களோட நெருங்கி பழகிருக்கலாம், உங்களை முதல் முறையாக கூட ஏற்றுக்கணும் சொல்லிருக்கலாம், அதெல்லாம் மாற்றம் இல்லை.
உம்
ஆனா ஈழத்துல உச்சத்தில் போர் இருக்கும் பொழுது உங்களால் இருந்தார் என்று சொல்வதை எப்படி நம்புவது? ஏன்னா ஈழத்தை வச்சுதானே அவர் அரசியலை பண்றாரு, அதுக்கு அவர் சரியா நடந்திருப்பார் இல்லையா?
தலைவர் பிரபாகரனோட டாலர் போட்டிருப்பார். அந்த அந்த பிரபா தலைவர் பிரபாகரன் அவர்கள் மேல எனக்கு எவ்வளவு மரியாதைன்னா, அதை போட்டு இவர் என் கிட்ட வந்தா கூட அது முதல்ல அதை கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு வாங்க அன்ற அளவுக்கு நான் வந்து தலைவர் மேல எனக்கு ஒரு மரியாதை. ஏன்னா அந்த அந்த நேரத்துல அப்படி ஒரு உடல் உறவு கொண்டது கூட எனக்கு அவ்வளவு மரியாதை தலைவர் மேல. ஏன்னா Seeman வந்து ஒரு பெண் இல்லாம அப்படியே ஒரு பெண்ணோட இது எப்ப பார்த்தாலும் ஒரு பெண், ஏதாவது ஒரு பெண் இருக்கணும் கூட. அவருக்கு வந்து ஒரு அவருக்கு ஒரு எல்லாத்தையுமே கிளு கிளுப்பா வைக்கிறதுக்கு ஒரு பொம்பளை பொறுக்கின்னு வச்சுக்கோங்களேன், பொம்பளை பொறுக்கி தான். ஏன்னா இது வந்து ரொமான்டிக் ஒரு சைடு இருக்குன்னு சொல்லி எல்லாரும் இவரை லவ் பண்றாங்களாம். எல்லாம் இந்த மாதிரி ஒரு சிடுமூஞ்சிக்கு ஒரு ரொமான்டிக் சைடு இருக்குன்னு சொல்லிட்டு அசிங்கமா இல்ல உனக்கு, அசிங்கமா இல்ல உனக்கு, உன் வயசுக்கு அறுபது வயசுக்கு வந்து அன்னைக்கு பேசுறாருல இந்த நித்யானந்தா ஒரு சீடனா வெள்ளவக்கார பிகரா பக்கத்துல இருக்கு, எவ்வளவு எச்சக்கல நாயின்னு தெரியுது. அப்ப வந்து ஏன் உன் எத்தனை பொன் பெண்களோட வாழ்க்கையை நீ நாசம் பண்ணிருக்க.
பதினஞ்சு வருஷமா ஒரு பொம்பளை விட்டு பேசி பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் ஃபேன் ஃபாலோவிங் அதிகமாயிடுச்சு. கேர்ள்ஸ் ரொம்ப ஃபாலோ பண்ணுறது. அப்பா நான் அப்படி போவேன், அப்போ தலையை சீமாண்டி சீமாண்டின்னு, ஏ ஒரு சிடுமுஞ்சி நின்றுட்டு இவன்ட்டு ரொமான்ஸ் இருக்கு போல இருக்கா அப்படின்ட்டு.
கலைஞரையே வந்து தப்பா இவ பேசிட்டு இருக்கிறதுக்கு சப்போஸ் நான் அந்த இடத்துல இருந்திருந்தேன்னா Seeman வெளியிலே வந்திருக்க முடியாது. அந்த மாதிரிதான் சீமானோட கதி பண்ணி இருந்திருப்பேன். நாமெல்லாம் அந்த மாதிரிதான். ஆனா நான் பாக்குற பாவம் ஸ்டாலின் சார் ஆகட்டும் திமுக ஆகட்டும் கொஞ்சம் மெத்தனமா தான் இவரை ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த எச்சரிக்கையும் வந்து நான் வந்து நான் ஒன்றும் கேர் பண்ண மாட்டேன் அப்படின்னா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. மீண்டும் வழக்கு கொடுப்போம். இவ பேசுறதெல்லாம் வச்சு திரும்பி நாங்க வழக்கு கொடுத்து என்ன வேணாலும் ஆகலாம். இந்த வாட்டி என்ன வேணாலும் ஆகலாம். நான் சீமானுக்கு தான் சொல்றேன், அதுதான் சொல்றேன். அதுதான் ஏதோ ஒரு சாடிசம் இருக்கு, அவருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, மனநிலை ஏதோ பாதிக்கப்பட்டிருக்கு. அன்னைக்கு டாக்டர் காந்தராஜ் சொன்னாரு, அவர் கூட்டிட்டு போய் ஒரு நல்ல மருத்துவர்கிட்ட காட்டுங்க, அவருக்கு ஏதோ மனநிலை பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொன்னார் சொன்னார். அதுதான் எனக்கு தோணுது Seeman கிட்ட. ஏன்னா திமுகவையும் என்னையும் சேர்த்து வச்சு பேசுறது, ஏமா பொம்பளை பொம்பளை என்ன இதை புதுசா பொம்பளை பொம்பளை, உன் கையில் வெளியே பேச சொல்லு என்கிட்ட, கையில் உன் பொண்டாட்டிய என்கிட்ட பேச சொல்லு, நான் காட்டுறேன், அவ என்ன பண்ணா நான் காட்டுறேன், அவ பொண்டாட்டி கிட்ட காட்டுறேன், நீ அவளை என்கிட்ட பேச விட மாட்டேங்கிற, ஏன்னா உனக்கு பயம், நீ பண்ணி வச்சிருக்கிறதெல்லாம் திருட்டுத்தனம் பண்ணி வச்சிருக்க.
கோத்தவங்க அம்மான்ற வார்த்தையை நான் யாருக்கு எதிராக பேசுறது செய்வேங்கிறாரு.
அதே போல இப்ப நீங்களும் அவர் வந்து ரொம்ப ஒருமையிலையும் கொச்சையான மொழியிலும் பேசிக்கிறீங்க. இது சரியா? முதல்ல இது வந்து ஒரு பொது வெளியில நல்லா இருக்குமா?
இல்ல அவருக்கு என்ன மரியாதை வேண்டிய கிடக்குது?
சரியா?
என்ன நடக்கணுமோ உனக்கு நடந்துரும் Seeman. ரொம்ப அமைதியா உனக்கு அந்த உனக்கு வேற ஏதாவது அரசியல் தெரிஞ்சிச்சுன்னா பிச்சைக்கார சௌரியமான அதை போய் பண்ணுப்போ.
போன வருஷம் வந்தீங்கல்ல, சமாதானமா வந்தீங்கல்ல, திமுக காரங்களுக்கு தெரிய வேண்டாம், திமுக முன்னாடி நீங்க மானத்தை வாங்கிறாத அப்படின்னு எல்லாம் சொல்லி கயல்விழி குடும்பம் அங்க இருக்குது, அதனால நீ சென்னை வர வேண்டாம், இந்த எம்பி எலெக்ஷன் எல்லாம் மூடிட்டோம், அதுக்கப்புறம் நாங்க எல்லாம் பண்ணி கொடுக்குறேன்.
பொம்பளை கூப்பிட்டு வந்தாங்க. அவங்க சொன்னாங்கடா போன வருஷம் வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் கொடு விஜயலட்சுமின்னு சொல்லிட்டு பொடைய தொடப்ப கட்ட நாயே நீ தானடா வந்த.
நீ அப்ப எதுக்குடா வந்த, எதுக்கு வந்த? பதினஞ்சு வருஷமா உனக்கும் எனக்கும் பகை, நான் வந்து யாரோ என்னை யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க, யாரோ உன் மேல எனக்கு பொய் வழக்கு கொடுக்க சொல்லிருக்காங்கன்னா நீ எதுக்கு வந்த?
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற திரைக்கலைஞர் திரு vijayalakshmi. உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். கிட்டத்தட்ட Seeman ஒரு அரசியல் தலைவரால் பாதிக்கப்பட்டு பதினைந்து வருடங்களாக நீதிக்காக போராடி கொண்டிருக்கிறார். அவருடைய தரப்பு வாதங்களை தொடர்ந்து வைத்துக் கொண்டிருக்கிறார். அவ்வப்போது வருவதும் அவ்வப்போது போவதும் பெரிய சர்ச்சைக்குள்ளாக இருக்கிறது. மீண்டும் நேற்று அவருடைய ஆவேசமான வீடியோ ஒன்றை பார்த்தோம். அதனால் அவரை என்ன நடக்கிறது, திரும்ப திரும்ப நடப்பது சரியா என்பதற்காக ஒரு கிளாரிட்டி கொடுப்பதற்காக அவரை அழைத்திருக்கிறோம். அவரும் வந்திருக்கிறார். மேடம் வணக்கம். மேடம்,
வணக்கம் தம்பி.
குறிப்பா இது பதினைந்து வருடங்கள் பதினைந்து வருடங்கள் தாண்டி போய்க்கொண்டிருக்கிறது. நேற்று மறுபடியும் நீங்க ஆவேசமாக திரு Seeman அவர்களை பேசியிருக்கிறீங்க, கடுமையான வார்த்தையை பயன்படுத்தி பேசிக்கிறீங்க. என்ன நடக்குது? ஏன் தொடர்ந்து இந்த ஒரு முற்று பெறாமல் இப்படி போயிட்டே இருக்குது? சட்ட ரீதியா உங்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லையா? தொடர்ந்து இப்படி பேசுவதற்கான காரணம் என்ன? என்ன நடக்குது?
இல்ல Seeman கிட்ட வந்து கேட்டா vijayalakshmi வழக்கு அப்படின்னு நீங்க வந்து மீடியாவுக்கு போய் கேட்டாங்க கேட்டீங்கன்னா அதுதான் அவங்கதான் வாபஸ் கொடுத்துட்டு போயிட்டாங்களே அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு என்னமோ பண்றதுக்கு நிறைய வேலை இருக்கு அப்படின்ட்டு போறாரு இல்லையா? அப்போ நீ வந்து நீ அந்த ஸ்டாண்ட்ல கரெக்டா இருக்க அப்படின்னா நீ வாயை மூடிட்டு சும்மா இருந்துடணும். அப் அப்படித்தானே? நீ நான் வந்து வழ வாபஸ் கொடுத்துட்டு போயிட்டேன், நீ வந்து உன் வேலையை பார்த்துட்டு நீ போகணும் அப்படி இல்லையா? அப்ப நீ எதுக்கு மேடை மேல போயிட்டு திரும்பியும் வந்து பதினஞ்சு வருஷமா ஒரு பொம்பளை வச்சு பேசிட்டு இருக்கிறாங்க திமுக, எதுக்கு எதுக்கு திரும்பியும்? நேத்து வந்து எனக்கு ஏன் ரொம்ப கோவம் வந்துச்சு அப்படின்னா, நான் படிச்சு படிச்சு சொல்லிட்டு இருக்கிறேன், இந்த சண்டை வேண்டாம், இது வந்து வந்து சும்மா பேசி பேசி பெருசு பண்ணிக்கிட்டு அதுக்குள்ள திரும்பி திமுக இழுத்து வந்துட்டு திரும்பி என்னைய கொச்சப்படுத்திக்கிட்டு இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு நான் எவ்வளவு தடவை தெளிவா Seeman, நான் சீமான்ட்ட எதுவுமே கேட்டுட்டு இல்ல. Seeman வந்து நான் போன வருஷம் Seeman வந்து ஏதோ திருந்தி வந்திருக்கிறாருன்னு நினைச்சு அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் மாசம் எனக்கு உதவி பண்றேன்னு நம்பினது கூட நான் இப்ப நம்பிட்டு இல்ல. எதுவுமே வேண்டாம், நீ என்னை அப்படியே விட்டுடு, வேலை விட்டுடு அப்படின்றத நான் சொல்லிட்டு இருக்கேன். இப்ப எனக்கு என்ன கோவம் வந்துச்சு அப்படின்னா, எதுக்கு நேற்று திரும்பியும் ஒரு பொம்பளைய பதினஞ்சு வருஷமா கூட்டிட்டு வந்து பண்ணிட்டு இருக்காங்கன்னு ஏன் அந்த வார்த்தையை நீ பயன்படுத்துற? அப்ப நான் வந்து வழக்கு கொடுக்க வந்தா வாங்க கூட்டிட்டு வந்திருக்காங்க அது இதுன்ற, அப்ப நீ நீ வாய மூடிட்டு இருக்கணுமா இல்லையா? இப்ப நான் செவனேன்னு பெங்களூர்ல இருக்கிறேனா இல்லையா?
நான் இப்ப கொஞ்ச நாளா எதுவும் பேசாம இருக்கிறேன்ல, அமைதியா இருக்கல. அப்ப நீ என்னத்துக்கு திரும்பியும் வந்து வம்பு இழுக்கிற? அப்புறம் அந்த பதினஞ்சு வருஷமா அந்த பொம்பளை பொம்பளை என்ன பொம்பளை? நான் தெரியாம கேட்கிறேன், என்ன பொம்பளை? அந்த பொம்பளை உன்னை பதினஞ்சு வருஷமா தொந்தரவு பண்ணிட்டு இருக்கான்னா நீ எதுக்கு போன வருஷம் நீ வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் போடுறேன்ட்டு நீ வந்த? மதுரை செல்வம் வச்சுட்டு நீ ஏன் வந்த? நான் இந்த ஒரே ஒரு கேள்விதான் seeman கிட்ட கேட்கிறேன். நீ திமுக கொச்சையா பேசுற, என்னைய கொச்சையா பேசுற, யாரை வந்து உதவி பண்ண வந்தாலும் நீ கொச்சையா பேசுற இல்லையா? நீ நீ நேத்து மேடையில பேசிருக்கல, நான் ஒரே ஒரு வார்த்தை உங்ககிட்ட கேட்கிறேன். நீ அப்ப எதுக்குடா வந்த? எதுக்கு வந்த? பதினஞ்சு வருஷமா உனக்கும் எனக்கும் பகை, நான் வந்து யாரோ என்னை யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க, யாரோ உன் மேல எனக்கு பொய் வழக்கு கொடுக்க சொல்லிருக்காங்கன்னா நீ எதுக்கு வந்த? எல்லாம் நீ போட்டதை ஒத்துருக்கிற. போலீஸ் விசாரணையில வந்து நான் ஆமா நான் வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் மார்ச்ல இருந்து ஆகஸ்ட் வரைக்கும் நான் கொடுத்தேன்னு ஒத்துருக்கிற. தலைவர் பிரபாகரன் இறந்து போற டைம் எல்லாம் ஆமா நான் வந்து vijayalakshmiயை வந்து நான் ஆமா நான் மதுரையில நான் வச்சு குடும்பம் நடத்தினேன்னு நீ போலீஸ்ட ஒத்துருக்கிற. மதுரை செல்வம் பேசின எல்லா ஆடியோவும் போலீஸ் விசாரணையில அவங்க கிட்ட இருக்கு. நீ வந்து வாழ்த்துக்கள் எதுக்கு சொன்னாரு? எதுக்கு சொன்னாரு? எங்க அக்காவுக்கு வந்து பிறந்த நாளைக்கு seeman எதுக்கு வாழ்த்துக்கள் சொல்றாரு? அப்ப எது உண்மை? நாங்க தான் நம்ம தான் உண்மையை சொல்லிட்டு கத்திட்டு இருக்கிறோம். இவ சும்மா மேடையை போட்டுட்டு வந்து அங்க அத்தனை பேர் முன்னாடி ஒரு பொம்பளை, என்ன பொம்பளை? சீமானுக்கு அறுபது வயசு ஆகுது, எனக்கு வந்து நாற்பத்தி நாலு வயசு ஆகுது. யாரு யாருங்க பொம்பளை? சின்ன பொண்ணுங்களை நான் சொல்றேன் கேளுங்க, எல்லாம் சின்ன சின்ன அந்த தேன்மொழியும் இந்த மாதிரிதான் எல்லா பொண்ணுங்களையும் அவங்கள வந்து என்ன வந்து என்ன மாதிரி ஒரு அவங்களை என்ன மாமான்னு சொல்லி ஏமாத்துறது, தங்கம்னு சொல்லி ஏமாத்துறது, தங்கச்சின்னு சொல்லி ஏமாத்துறது, இந்த மாதிரி அவங்கள யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி பாவம் அப்புறம் அவங்கள்ட்ட சொன்னதுக்கு ஒண்ணும் இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்கள வந்து காலவாரி விட்டுட்டு போறது. இததான் பண்ணிட்டு இருக்க. நான் சீமான்ட்ட தான் கேட்கிறேன், நீ உங்க ஆட்கள் வச்சு மாமா பத்தி தப்பா பேசாத நீ சொல்ல வைக்கிற, நீ சொல்ற உங்க ஆட்கள் சொல்றாங்க மாமா பத்தி எதுவும் பேசாதீங்க, அப்ப நான் மரியாதை கொடுத்து சும்மா இருக்கிறல்ல, அப்ப நீ எதுக்கு நீ பொம்பளை பொம்பளை என்ன பொம்பளை? நீ என்ன பதினாறு வயசு தாண்டி உனக்கு பதினேழு வயசு நினைச்சுருக்கிறா சீமானு? இல்ல இல்ல, எனக்கு கேட்கும் போது வருத்தம் ஆகும்ல, எனக்கு நாற்பத்தி நாலு வயசு தம்பி, அவ்வளவுதான். அறுபது வயசு. அப்ப யார் வந்து யார சொல்லணும்? அப்ப என்னை பொம்பளை பொம்பளைன்னு சொல்லும் போது எனக்கு என்ன வருத்தம் ஆகுதுன்னா, நான் அந்த மாதிரி பொண்ணு கிடையாது. அப்புறம் இந்த இந்த விஷயத்துல வந்து திமுக கூட சேர்ந்து நம்ம பண்ணவே இல்லை. மதுரை செல்வம் பண்ண டார்ச்சர், அது மதுரை செல்வம் யார்கிட்ட சொன்னாரு? புரூட்டஸ் கிட்ட போன் பண்ணி பேசியிருக்கான். புரூட்டஸ் தம்பி கிட்ட பேசினதோட ஆடியோ வந்துதான் அதுக்கப்புறம் தான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்து எல்லா விஷயங்களும் நடந்திருக்கு. அதை எங்கேயுமே சொல்லாம என்னமோ வந்து திமுக காரன் கூட்டிட்டு வந்திருக்கா திமுக ஓ ஆள் ஓ ஆள் மதுரை செல்வம் பண்ணதை நீ ஏன்டா பேச மாட்டேங்கிற? ஏன் பேச மாட்டேங்கிற? அப்ப நீ உனக்கு உனக்கு யார் ரைட்ஸ் கொடுத்துருக்கா? நீ மட்டும் மேடை மேடையா போடுவ, பேசுவ, எல்லார் வாயும் அடைப்ப, நாங்க ஒண்ணுமே பேசக்கூடாது. என்னது இது? இப்ப நீங்க கொஞ்ச நாளா பாத்தீங்கன்னா நான் அமைதியா இருந்தேனா இல்லையா? அமைதியா இருந்தேன். திரும்பி என்னத்துக்கு நீ வம்பிழுக்கிற? எதுக்கு நீ வந்து என்ன திமுக கூட சேர்த்து கொச்சையா பேசுற? எனக்கு என்ன, நான் பெங்களூர்ல எந்த ஒரு யாரோட சப்போர்ட்டும் இல்லாம நான் தவிச்சிட்டு கிடக்குறேன்.
இல்ல நீங்க தொடர்ந்து அவ்வப்போது வர்றீங்க, அவ்வப்போது பேசுறீங்க, நீங்க உண்மையில சமரசம் ஆகுறீங்களா அல்லது உங்களை ஏமா நீங்க ஏமாற்றப்படுகிறீங்களாங்கிற விவரமே இதுவரையும் தெரியல. தொடர்ந்து அப்படித்தான் போய்கிட்டு இருக்குது. இதுக்கிடையே பாத்தீங்கன்னா ஒரு ஆடியோ ஒன்று ரிலீஸ் ஆச்சு, பார்த்திருப்பீங்க. அதுல என்னடா என்ன பெங்களூர்காரி பெங்களூர்காரி மிரட்டுறீங்க, பெங்களூர்காரி நான் சரி பண்ணிக்கிறேன்னு அந்த ஆடியோல seeman பேசுறது வெளியாகுது. அப்படி எதுவும் உங்களிடம் பேசினாரா, சமாதானம் செய்தாரா?
இல்ல, அவர் பெங்களூர்காரி வந்து நீ எதுவும் தப்பா பேசாத அப்படின்னு சொல்லிருக்கு வந்து அது வந்து சாட்டை துரைமுருகன் தான் பேசியிருக்க முடியும். ஏன்னா சாட்டை துரைமுருகன் வந்து சாட்டைத்துறை முருகனுக்கு இன்னும் உள் விஷயங்கள் தெரியாது இல்ல. மதுரை செல்வமும் seeman என்ன பண்ணாருன்னு சாட்டைத்துறை முருகனுக்கு தெரியாது. ஆனா சாட்டை என்ன பண்ணிட்டு இருக்கான்னா உட்காந்து அவனோட சேனல்ல உட்காந்து கொச்ச கொச்சையா பேசிட்டு இருந்திருப்பான். இவன் அந்த பயத்துல வந்து பெங்களூர்காரி பெங்களூர்காரி, ஏன்னா பெங்களூர்காரின்னு அவன் சொல்லும் போது வந்து அது ஏதோ வேற மொழிக்காரின்னு சொல்ற மாதிரி வருதுன்னு அதை வந்து அவன் அலர்ட் பண்ணிருப்பான். பெங்களூர்காரி பெங்களூர்காரின்னு சொல்லாத, அவள்கிட்ட நான் பேசி பண்றேன் அப்படின்னு அவன் அதை மீன் பண்ணிருக்காரு. என்கிட்ட பேசி சமாதானம் பண்றது அப்படின்னா, ஆமா தம்பி ஆட்கள் வச்சு அவர் சமாதானமா இப்போதைக்கு அவன் எதுவும் பண்ணிடாதீங்க வச்சிடாதீங்கன்னு சமாதானமா அந்த அந்த பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கிறதுக்கு தான் நானும் வந்து இந்த பக்கம் திமுகவுக்கும் கெட்ட பேர் வர்றது வேண்டாம், சீமானுக்கும் சரி நீ நீ அமைதியா போக போறேன்னா நானும் அமைதியா போறேன். நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்ப இப்படி சண்டை போட்டுக்கிட்டு மீடியாவை துன்பப்படுத்திக்கிட்டு மக்களெல்லாம் வந்து இது ஒரு பெரிய ஒரு காவிரி நதி பிரச்சனை மாதிரியோ என்ன அந்த மாதிரி ஒரு ஒரு நேஷனல் பிரச்சனை கிடையாது. இது வந்து சிம்பிளா சால்வ் பண்ணக்கூடிய ஒரு விஷயத்த சும்மா இவன் விளம்பரத்துக்காக வந்து உட்காந்துன்னு ஃபர்ஸ்ட் அஇஅதிமுக சொன்னாரு, அதுக்கப்புறம் பாரதிய ஜனதானாரு, இப்ப திமுக திமுகன்றாரு. அசிங்கமா இல்ல சீமானுக்கு? இப்ப எனக்கு அதுதான் சமாதானம் பேசுறது வந்து சமாதானம் பேசிட்டு தான் இருக்காங்க, நீங்க எதுவும் பண்ணிடாதீங்க இப்ப பேசிடாதீங்க இதெல்லாம் போயிட்டு தான் இருக்கு. அதுக்கு மரியாதை கொடுத்துதான் நான் அமைதியா இருந்தேன். ஏன்னா சும்மா நம்ம பேசும் போது இது சும்மா கொச்சா வருது வேணாம் அப்படின்னு நான் என்னையனா சும்மா இருன்னு சொல்லிட்டு அப்புறம் இவரை உட்காந்து மேடம் மேல இந்த மாதிரி சொன்னா என்ன சொல்ல வரீங்க நீங்க?
நீங்க நேரடியா நான் கேட்கிறேன். அவங்க என்ன சொல்றாருன்னா, பதினஞ்சு வருஷமா ஒரு பொம்பளை வச்சு என்னை வந்து என்னை என்னுடைய அரசியல் வாழ்க்கையை தோல்விக்க பாத்தீங்க, ஒரு பொம்பளை பயன்படுத்துறீங்க, உங்களுக்கு வெக்கமா இல்லையான்னு கேட்கிறாரு. திமுக சொல்லிதான் நீங்க செய்வதாக சொல்ற குற்றச்சாட்டை நீங்க எப்படி எதிர்கொள்றீங்க?
பதினஞ்சு வருஷமா நான் யாரோட பொண்டாட்டி? பதினஞ்சு வருஷமா நான் யாரோட பொண்டாட்டி? தூ அவன் நான் தப்பா நினைச்சுக்காங்க தம்பி, தப்பாவே நினைச்சிடாதீங்க பாவம். பதினஞ்சு வருஷமா நான் சீமானோட பொண்டாட்டி, நான் சீமானோட பொண்டாட்டி. உன் பொண்டாட்டி இன்னொருத்த யூஸ் பண்ணிட்டு நீ என்ன சொல்ல வந்துட்டு இருக்கிற பாவம்? அதை எப்படி இன்னொருத்த வந்து உன்னை வந்து என்னை வச்சு உன் மேல வழக்கு கொடுக்க வைக்க போறான்? அப்ப நீ என்ன பண்ணிட்டு இருக்க? போன வருஷம் வந்தீங்கல்ல, சமாதானமா வந்தீங்கல்ல, திமுக காரங்களுக்கு தெரிய வேண்டாம், திமுக முன்னாடி நீங்க மானத்தை வாங்கிடாத அப்படின்னு எல்லாம் சொல்லி கயல்விழி குடும்பம் அங்க இருக்குது, அதனால நீ சென்னை வர வேண்டாம், இந்த எம்பி எலெக்ஷன் எல்லாம் மூடிட்டும் அதுக்கப்புறம் நாங்க எல்லாம் பண்ணி கொடுக்குறேன். அப்போ என்ன என்ன சொல்ல வர்றாரு? பதினஞ்சு வருஷமா எப்படி எது உண்மை? உன் பொண்டாட்டியை உனக்கு வந்து சமாதானம் பண்ண முடியலையா? உன் பொண்டாட்டியை வந்து உனக்கு எப்படின்னு சரி இப்ப வந்திருக்கிற பொண்ணா உன்னோட பொண்டாட்டின்னு வச்சுக்கலாம், நான் என்ன இப்ப நானா நான் முதல் மனைவின்னு நான் எடுத்துக்கோங்க, உன் உன் பொண்டாட்டியை உனக்கு கண்ட்ரோல்ல வச்சுக்க தெரியலையா? உனக்கு சமாதானம் பண்ண தெரியலையா? அப்ப பொண்டாட்டியவே வந்து உனக்கு சமாதானம் பண்ண தெரியலன்னா அப்ப நீ என்ன வந்து உலகத்துக்கு பண்ண போறேன்னா நான் கேட்டுட்டு இருக்கிறேன். சும்மா உட்காந்து அந்த விளம்பரத்தை தேடுறாரு, என்னமோ திமுக தான் கூட்டிட்டு வந்தாங்க, திமுக தான் கூட்டிட்டு வந்தாங்க, எனக்கு எதுவுமே தெரியாதுன்ற மாதிரியும் என்னமோ ரொம்ப நல்லவன்ற மாதிரியும் அந்த டிராமா என்ன போடுறாரோ அதை உடைக்கிறதுக்கு தான் நான் எனக்கு திரும்பி வீடியோ போட்டேன். நான் யாரையும் கேட்டுட்டு போடல, நானாவே போட்டேன். எனக்கு எனக்கு அப்படிதான் இருந்துச்சு, நீ பேசிட்டே இருக்க போறேன்னா மேடையில கொச்சை பண்ணிட்டே இருக்க போறேன்னா நாமளும் இதே தான் வந்து பண்ண வேண்டியதா இருக்கும். ஏன்னா நீ அடங்க மாட்டேன்னா நாங்களும் அட மாட்டோம், அடங்க மாட்டோம்ல.
ஓகே, நீங்க அவர் வந்து மேடையில பேசக்கூடிய வார்த்தையை நீங்க பார்த்துருப்பீங்க, மேடையில என்ன பேசினாருன்னு. நான் வந்து காளியம்மால பிசுறுனுவேன், அப்புறம் உசுறுனுவேன், என்ன மயிலுக்கு நீங்க கேக்குறீங்க யாரு? மறுபடியும் கோத்தவங்கம்மான்ற வார்த்தையை நான் யாருக்கு தான் பேசுறது செய்வேங்கிறாரு. அதே போல இப்ப நீங்களும் அவர் வந்து ரொம்ப ஒருமையிலையும் கொச்சையான மொழியிலும் பேசிக்கிறீங்க. இது சரியா? முதல்ல இது வந்து ஒரு பொதுவெளியில நல்லா இருக்குமா?
இல்ல அவருக்கு என்ன மரியாதை வேண்டிய கிடக்குது?
சரியா?
இல்ல தம்பி, அவருக்கு என்ன மரியாதை வேண்டிய கிடக்குதுன்னு கேட்கிறேன் நான். வந்து உனக்கே உன்னோட மானத்தை காப்பாத்திக்கணும். நான் என்ன சொல்றது தம்பி, Seeman உக்கு வந்து நாம இப்படி பேசுறோம் அப்படின்னா எதிர்க்க இருக்க வந்து இந்த மாதிரி பேசுவான்ற பயம் இல்ல. அந்த பயம் இல்ல முதல்ல அவருக்கு வந்து. அவர் என்ன நினைச்சுக்கிறாருன்னா, உலகத்திலே தனக்கு ஒருத்தனுக்கு தான் வாய் கொடுத்துருக்குறாங்க, தனக்கு ஒருத்தனுக்கு தான் வந்து பேசுற ரைட்ஸ் கொடுத்துருக்காங்க, நம்ம பேசிட்டு போகலாம் அப்படின்னு பேசிட்டு போயிட்டே இருக்கிறாரு. இப்ப நான் என்ன சொல்றேன்னா, எனக்கு நான் எப்படி மரியாதை கொடுப்பேன்னு கேட்கிறேன், நான் ஏன் மரியாதை கொடுக்கணும்னு கேட்கிறேன். வாழ்க்கையை இழந்து நான் என்னத்துக்கு போனேன், நாங்க என்னத்துக்கு போனோம்? ஏன்னோ பெரிய மன்மத நேத்து பாத்தீங்களா, எனக்கு ஒரே ஃபேன், பொம்பளைங்க ஃபேன்ஸ் ஆயிட்டாங்க. என் தங்கச்சிங்கெல்லாம் கற்பழிக்கப்பட்டாங்கன்னு சொன்னாங்க, அதெல்லாம் மறந்து போச்சா உனக்கு? அதெல்லாம் மறந்து போயிட்டு இப்ப வந்து எனக்கு பாத்தீங்களா, அதுக்கப்புறம் தான் எனக்கு பெண்கள் இது அசிங்கமா இல்ல உனக்கு, அசிங்கமா இல்ல உனக்கு, உன் பொண்டாட்டி அவ என்ன மாதிரி வந்து வாச்சிருக்கா உனக்கு? ஆஹ் இப்ப நான்லாம் வந்து அந்த மாதிரி பேச விடுவேனா? ஆஹ் அவ அன்னைக்கு கேக்குறாள் வந்து இவதான் பழக கிடைச்சாலான்னு சொல்லு. அந்த மாதிரி இதுக்கப்புறம் தான் ஃபேன் ஃபாலோயிங் ஜாஸ்தி ஆயிடுச்சா. இதெல்லாம் என்ன பேச்சு தம்பி? இப்படி எல்லாம் பேசுனதுக்கு அப்புறம் நமக்கு என்ன மரியாதை கொடுக்கணும்னு நமக்கு தோணும்? இப்ப நம்ம மானம் போயிட்டு இருக்குது, அது ஒரு இத்தியர்த்தத்துக்கு வரவே மாட்டேங்குது. அப்ப நான் என்ன பண்ண முடியும்? நானும் நினைக்கிறேன் கோவப்பட வேணாம்னு நினைக்கிறேன். எனக்கு எப்படி இருக்குன்னா, நீ உள்ள வந்து என் காலில் விழுறாங்க, அக்கா மாமா மானத்தை வாங்கிறாதீங்க அக்கா, அக்கா இப்படிக்கா அப்படிக்கான்னு பம்புறானுங்க. அப்புறம் நாம சும்மா இருந்தோம்னா நம்ம சும்மா இருக்கிறத பார்த்துட்டு இவனுங்க போய் பேசுறானுங்க. அப்புறம் நம்மளுக்கு எப்படி இருக்கும்? நீங்க ஏமாத்திட்டு இருக்கிறதா தானே நம்மளுக்கு ஒரு கோவம் வரும். நான் என்ன சொல்றேன், நீ நீ ஏன் ஏமாத்துற, இதுல என்ன இருக்கு உனக்கு பிரச்சனை? வாயை மூடி நீ உன் வேலையை பார்த்துட்டு போ, உனக்கு வேற எந்த அரசியலும் தெரியாதா உனக்கு? திமுகவையும் என்னையும் சேர்த்து வச்சு பேசுறது, ஏமா பொம்பளை பொம்பளை என்ன இதை புதுசா பொம்பளை பொம்பளை? உன் கையில் வெளியே பேச சொல்லு என்கிட்ட, கையில் உன் பொண்டாட்டிய என்கிட்ட பேச சொல்லு, நான் காட்டுறேன். அவ என்ன பண்ணா நான் காட்டுறேன், அவ பொண்டாட்டி கிட்ட காட்டுறேன். நீ அவளை என்கிட்ட பேச விட மாட்டேங்கிற, ஏன்னா உனக்கு பயம், நீ பண்ணி வச்சிருக்கிறதெல்லாம் திருட்டுத்தனம் பண்ணி வச்சிருக்க, அதனால உன்னை பேச விட மாட்டேன். பேசின ஒரு வாட்டி கையில் வெளியிட்டு நான் காட்டுறேன். எதுக்கு என் வீடியோஸ் தேவைப்பட்டுச்சு? வீடியோஸ் இருக்கு, ஆறு மாசமா நான் கொடுத்த வீடியோ Seeman உக்கு இருக்கு. உம் Seeman எதுக்கு எனக்கு எனக்கு ஆடியோ கொடுத்துட்டு இருந்தாரு? அப்ப
திரும்ப திரும்ப நீங்க உங்களை பொம்பளை வார்த்தை பயன்படுத்தாத பெங்களூர்காரிங்கிறாரு, திரும்ப திரும்ப மேடையில உங்களை உங்களை ஏதோ ஒரு அரசியல் பகடக்காய் பயன்படுத்த போது சொல்றாரு. திரும்ப திரும்ப உங்களை சீண்டுவதற்கான காரணம் என்ன?
அதுதான் சொல்றேன், அதுதான் ஏதோ ஒரு சாடிசம் இருக்கு, அவருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, மனநிலை ஏதோ பாதிக்கப்பட்டிருக்கு. அன்னைக்கு டாக்டர் காந்தராஜ் சொன்னாரு, அவர் கூட்டிட்டு போய் ஒரு நல்ல மருத்துவர்கிட்ட காட்டுங்க, அவருக்கு ஏதோ மனநிலை பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொன்னார் சொன்னார். அதுதான் எனக்கு தோணுது Seeman கிட்ட. ஏன்னா நான் எந்த பிரச்சனையும் அவருக்கு பண்ணிட்டல. நான் இப்ப தமிழ்நாட்டுக்குள்ளேயே இல்ல, நான் கர்நாடகால, நான் என் பாட்டுக்கு யாருமே எனக்கு கிடையாது. இவர் சொல்ற மாதிரி ஜக்கி யாரும் எனக்கு கிடையாது. நான் பதினாலு வருஷமா தனியா தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன். நான் இப்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். நான் ஒரு ரூபாய் இவங்ககிட்ட கேட்கல. அன்னைக்கு நான் கடைசியா சாட்டைத்துறை முருகன் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் அந்த அந்த காரு அக்காவோட அக்கா வந்து பேரலிசிஸ் ஆயிருக்கிறதுக்கு அவங்க எல்லாம் அரேஞ்ச் பண்ணி அமிச்சாங்க இல்லையா, அவ்வளவுதான். அது அதுக்கப்புறம் இவங்க இவனை இவனை எவன் ஒரு மனுஷனா மனுச்சு மதிச்சு இவன்ட்டுலாம் காசு கேட்பான்? இந்த எச்சரிக்கையும் வந்து நான் வந்து நான் ஒன்னும் கேர் பண்ண மாட்டேன் அப்படின்னா, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, மீண்டும் வழக்கு கொடுப்போம். இவ பேசுறதெல்லாம் வச்சு திரும்பி நாங்க வழக்கு கொடுத்து என்ன வேணாலும் ஆகலாம். இந்த வாட்டி என்ன வேணாலும் ஆகலாம். நான் சீமானுக்கு தான் சொல்றேன். சும்மா எப்ப பார்த்தாலும் இவர் இவர் ஒருத்தர் தான் பேசிட்டு இருப்பாரு, நம்ம ஒண்ணுமே எதிர்க்க இருக்க ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படிலாம் கிடையாது. இந்த வாட்டி நான் ரொம்ப தெளிவா சொல்றேன். மதுரை செல்வம் அதே இதே வழக்கை நான் வந்து கர்நாடகால கொடுத்திருந்தேன்னா இதுக்குள்ள மதுரை செல்வம் எல்லாம் கம்பி எண்ணிட்டு இருந்திருப்பேன். ஏன்னா உங்களுக்கு நீங்க பாத்திருப்பீங்க, கர்நாடகால இங்க ஒரு தர்ஷன் ஒரு பெரிய நடிகர் தப்பு பண்ணாருன்னு சொல்லிட்டு உள்ள போட்டாச்சு. அவர் அவருக்கு எந்த ஒரு அவருக்கு பாரபட்சம் பார்த்து அவருக்கு ஒரு ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் எங்களுக்கே தெரியும் அவருக்கு எப்படி அவருக்கு ட்ரீட்மெண்ட் அப்படி இருக்காங்க. இங்க நீ அங்க உட்காந்துக்கிட்டு பாவம் திமுக சும்மா குறை சொல்லிக்கிட்டு அப்படிக்கும் திமுக ஒண்ணு பண்ணிட்டல. நீங்க பாருங்க, கலைஞரையே வந்து தப்பா இவ பேசிட்டு இருக்கிறதுக்கு சப்போஸ் நான் அந்த இடத்துல இருந்திருந்தேன்னா seeman வெளியிலே வந்திருக்க முடியாது. அந்த மாதிரிதான் சீமானோட கதி பண்ணி இருந்திருப்பேன். நாமெல்லாம் அந்த மாதிரிதான். ஆனா நான் பாக்குறேன் பாவம் ஸ்டாலின் சார் ஆகட்டும் திமுக ஆகட்டும் கொஞ்சம் மெத்தனமா தான் இவரை ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. நேற்று திரும்பி பாத்தீங்களா, எதுக்கு இது என்ன அரசியல்? இப்போ கருணாநிதி அவர்களை வந்து தப்பா பேசுறதுனால இப்ப ஜனங்களுக்கு என்ன பிரயோஜனம் ஆயிட போகுது தம்பி? நீங்க சொல்லுங்க, என்ன ஆயிட போகுது? இதே மாதிரிதான் அஇஅதிமுக தூக்கி வச்சு கொண்டாடினாரு. அஇஅதிமுக என்ன பண்ணாங்க? உம் ஒண்ணும் பண்ணல. இலை மறந்தால் இளம் மலரும். என்ன மலர்ந்துச்சா? மலரல. இப்படி திமு திமுக குத்த சொல்லிட்டே இருக்கிற இல்லையா? இதனால ஜனங்களுக்கு என்ன பிரயோஜனம் வந்து? ஒண்ணும் இல்ல. சோ இவர் சும்மா இவரோட ஏதோ ஒரு பொறாமை இல்ல, இவரோட ஏதோ ஒரு இந்த கேஸ் எடுத்துட்டாங்க, விஜயலட்சுமியோட கேஸ் எடுத்து பண்ணிட்டாங்கல்ல, வெளி வெளிச்சத்துக்கு வந்துருச்சு அப்படின்றக்கா டார்கெட் பண்ணிட்டு இருக்கிறாரே தவிர இதுல வந்து உண்மையே கிடையாது. பாவம் திமுக, இன்ஃபேக்ட் திமுக ரொம்ப ரொம்ப மெத்தனமா இந்த கேஸ் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நான் பாக்குறேன். ஆஹ் ரெண்டு பெண்களுக்கு ஆண்களுக்கு நடுவத்துல படுத்திருக்கிற ஒரு பெண்ணுன்னு அம்மா ஜெயலலிதா அவங்கள சொல்றாங்க சொல்றாரு. அஇஅதிமுக பாருங்க, யாராவது ஒருத்தர் ரியாக்ட் பண்ணாங்களா அந்த மேட்டருக்கு? அதே அம்மா ஜெயலலிதா உயிரோட இருந்திருந்தாங்கன்னா இன்னைக்கு விட்டுருப்பாங்களா? seeman வெளியில சொல்லிட்டு வெளியில சுத்தி இருக்க முடியுமா அம்மா கிட்ட? அப்படி அந்த அம்மாவை பார்க்கும்போது ஸ்டாலின் சார் வந்து மனிதாபிமானமா ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்களா இல்லையா? நாம எல்லாருமே இவனை மனிதாபிமானமா தான் விட்டுருக்கோம் தம்பி, எல்லாருமே இன்க்ளூடிங் மீ. சரி நாசமா போட்டோம், இவனுக்கு என்னத்துக்கு இல்லையா? நான் ஆனா அந்த நல்லத்தனத்தை வந்து இவன் இந்த மாதிரி பயன்படுத்துறான்னா அப்ப நமக்கு கோவம் வருமா இல்லையா? அதுதான் எனக்கு இன்னைக்கு வந்திருக்கு. அதனாலதான் நான் இன்னைக்கு மீண்டும் ஒரு எச்சரிக்கை கொடுக்குறேன். இன்னும் குவாஷ் பண்ணல, எஃப்ஐஆர் போட்டிருக்கிற வழக்கு இன்னும் குவாஷ் ஆகல, எல்லாம் அப்படியேதான் நின்னுட்டு இருக்கு. ஜட்ஜு கிட்ட நான் பேசுற ப்ரொசீஜர் இன்னும் அப்படிதான் நின்னுட்டு இருக்கு. நாம வந்து வேண்டாம் அப்படின்னு பொறுமையா இருக்கோமே தவிர அது எடுத்து இவன் இந்த மாதிரிலாம் படுத்துறான்னு சொல்லிட்டு போட்டாங்கன்னா என்ன, இவனுக்கு இது தேவையா? தெரிஞ்சவன் பண்ணிட்டு இருக்கிறானா இல்ல தெரியாம பண்ணிட்டு இருக்கிறானா? இவனுக்கு கொழுப்பா பைத்தியமா? எனக்கு புரியல, எனக்கு சத்தியமா புரியல. எனக்கு
ஓகே, இதுவரை வந்து நீங்க ஒரு பதினஞ்சு வருடத்துக்கு மேல பாதிக்கப்பட்டிருக்கீங்க, திரும்ப வர்றீங்க போறீங்க, அவங்க உங்களை டீல் பண்றாங்க, ஏமாத்துறாங்களா அல்லது நீங்க சமரசம் வர்றீங்களான்னு தெரியல. ஆனாலும் கூட இது தொடர்கதையா அது சரியா, இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வேண்டாமான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. பார்க்கிற பொதுமக்களுக்கும் ஒரு என்னடா இது வேற வேலை இல்லை அவங்களுக்கு அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு ஆளாகிறாங்க இல்லையா? அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக திரும்ப நீங்க மறுபடியும் பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்றீங்க, மறுபடியும் உங்களை டீல் பண்ற விதம் மோசம்னு சொல்றீங்க, seeman நேரடியாக குற்றம் சாட்டுறீங்க. மறுபடியும் வழக்கு தொடுப்பதற்கோ அல்லது முடிவு எடுக்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்கா? இறுதியா என்ன முடிவெடுக்க இருக்கீங்க?
இன்னைக்கு கொடுத்துருக்க, நேற்று நைட்டு நான் ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன் இல்லையா, அது அதுல வந்து நான் உண்மையா எச்சரி எச்சரிச்சிருக்கிறது வந்து உண்மையா எச்சரிச்சிருக்கேன் சீமானை.
ஏன்னா எனக்கு ரொம்ப நான் ரொம்ப வருத்தத்துல இருக்கேன், ரொம்ப மன அழுத்தத்துல இருக்கேன். இதை நான் நான் வேண்டாம்னு சொல்ற ஒரு விஷயத்த பண்ணிட்டே இருக்கேன் Seeman. மறுபடியும் மறுபடியும் எச்சரிக்கை கொடுத்துருக்குறேன். இதையும் தாண்டி இல்லை நான் இப்படிதான் பண்ணிட்டு இருப்பேன், மேடையில நான் இப்படிதான் கொச்சையா பேசுவேன் அப்படின்ற ஒரு ஏதோ ஒரு ஃபார்மேட்டை Seeman கண்டினியூ பண்ணாரு அப்படின்னா நான் ஒன்னும் த்ரெட்டன் எனக்கு எனக்கு பயன்படுத்தணும்னு அதெல்லாம் அவசியமே கிடையாது. எங்கிட்ட இருக்கிற ப்ரூஃப் எல்லாம் எடுத்துட்டு போய் மீண்டும் கொடுத்து நம்ம மீண்டும் வழக்கை எடுத்து இல்லை நீங்க என்னன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பண்ணோம்னா, ஒண்ணு தமிழ்நாட்டுல நான் வந்து கொடுத்தா கொடுக்கலாம், இல்ல கர்நாடகால நான் கொடுத்துட்டு வந்து இல்ல ரொம்ப டார்ச்சரா இருக்கு இவனோட இது என்னன்னு கொஞ்சம் பாருங்க அப்படின்னா ரெண்டு பக்கமும் Seeman க்கு வந்து ரொம்ப டார்ச்சர் ஆகி போயிடும், ரொம்ப டார்ச்சர் ஆகி போயிடும், ரொம்ப அசிங்கமாயிடும், ரொம்ப மன இது இது அப்ப சொன்ன போது நம்ம கொஞ்சம் அமைதியா இருந்திருக்கலாமோ அப்படின்னு தோணிரும். அதனால நான் இப்ப எச்சரிக்கையா கொடுத்துட்டு இருக்கேன். நான் எதுவுமே நான் என்ன சொல்றேன்னா, நீ எதுவுமே பண்ண வேணாம், நீ பண்ணதெல்லாம் போதும், நான் உன்னால இழந்ததெல்லாம் போதும், நான் என் பாட்டுக்கு பேசாம இருக்கிறேன், நீ நீ ஏன் கொழுப்பு பண்ணிட்டு இருக்கிற? நீ கல்ல அடிக்கும் போது நான் திருப்பி உனக்கு கல்ல அடிச்சேன்னா உனக்கு தான் பிரச்சனை ஆக போகுது தவிர எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ இப்ப சொல்ற இல்லையா திமுக கூட்டிட்டு வந்துச்சுன்னு சொல்லிட்டு ஓ ப்ரூவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்க கேஸ் கொடுத்தோம்னா யாரு யாருக்கு சீரழிவு ஆக போகுது? உன் குடும்பம் நாசமா போக போகுது, உன் பொண்டாட்டி உன்னை விட்டுட்டு போவா, உன் குடும்பம் உங்க அப்பா அம்மா உன்னை காரி துப்புவாங்க, கட்சிக்காரங்க இதெல்லாம் வேணுமா உனக்கு? எல்லாரும் வேதனையில இருக்கும். அது அந்த பக்கம் ஸ்டாலின் சாரா இருக்கலாம், திமுகவா இருக்கலாம், நானா இருக்கலாம். நான் இன்னைக்கு வந்து எனக்கு யாரும் கிடையாது. நான் இப்ப பெங்களூர்ல இருந்து நான் உங்கள்ட்ட அப்படியே பேசுறேன், நான் வந்து உங்கள்ட்ட பேசிட்டு இருக்கேன், எனக்கு எந்த சப்போர்ட்டும் கிடையாது. எனக்கு மன வருத்தமா இருக்கு. கலைஞரை பேசும்போது அவங்க வருத்தப்படுறாங்க எல்லாரும். நீ ஏன் இன்னொருத்தங்களை துன்பப்படுத்தி நீ ஏன் வந்து அரசியல் பண்றேன்னு கேக்குற. அரசியல் என்ன இல்ல, அங்க த திருமாவளவன் அண்ணன் மாதிரி பெரிய பெரியவங்க எல்லாம் இருக்காங்க, அவங்க எல்லாம் ஒரு நிமிஷம் கூப்பிட்டு வேணாம் Seeman, இது இல்ல, இது நாகரிகமான அரசியல் இல்ல, நீ பேசுறது பண்றலாம். இவன் பண்ணிட்டு இருக்கிறது தலைவர் பிரபாகரன் அவர்களுக்கும் தலைக்குனிவு தானே. இன்ஃபேக்ட் அவர் கூட நான் பதினாலு வருஷம் வாழ்ந்துதான் நானும் இப்படி ஆனது, இல்லாட்டி நான் அந்த மாதிரிலாம் பேச தெரிஞ்ச பொண்ணே கிடையாது. நானும் அப்படிதான் ஆயிடுச்சுன்னா அவங்க குரூப்பே அப்படிதான், பெண்களை கேவலமா பேசுறது, யாரோட அப்படிதான், கொத்தா அம்மாத்த, இதுதான் Seeman ஓட பாஷை. என்ன கேட்டா நான் ராமநாதபுரத்துக்காரன், நான் அப்படிதான் பேசுவேன், மதுரைக்காரங்க அப்படிதான் அப்படின்னு பேசுறது. என்ன பண்ண, நான் தான் கேட்கிறேன், இது ரொம்ப தவறா போயிட்டு இருக்கு. எல்லாரோட பொறுமையும் ரொம்ப சோதிக்கிறாரு.
உங்களை நீங்க எல்லாம் விமர்சித்த பிறகு பெண்கள் அதிகமா புகழ் கொடுத்த பிறகு, குறிப்பாக vijayalakshmi நீங்க எல்லாம் புகழ் கொடுத்த பிறகு எனக்கு வந்து கேர்ள்ஸோட ஃபாலோவர்ஸ் அதிகமாயிருச்சுன்றாரு. என்ன தொழில் பேசுறாருன்னு தெரியல.
ரொமான்டிக் ஒரு சைடு இருக்குன்னு சொல்லி எல்லாரும் இவரை லவ் பண்றாங்களாம். எல்லாம் இந்த மாதிரி ஒரு சிடுமூஞ்சிக்கு ஒரு ரொமான்டிக் சைடு இருக்குன்னு சொல்லிட்டு அசிங்கமா இல்ல உனக்கு, அசிங்கமா இல்ல உனக்கு? உன் வயசுக்கு அறுபது வயசுக்கு வந்து அன்னைக்கு பேசுறாருல இந்த நித்யானந்தா ஒரு சீடனா வெள்ளவக்கார பிகரா பக்கத்துல இருக்கு, எவ்வளவு எச்சக்கல நாயின்னு தெரியுது. அப்ப வந்து ஏன் உன் எத்தனை பொன் பெண்களோட வாழ்க்கையை நீ நாசம் பண்ணிருக்க, அப்ப எப்படி உன்னை நம்பி அந்த கட்சியில வந்து உட்காருவாங்க பெண்கள்? எப்படி வந்து நீ என்னவா இருக்க போற மக்களுக்குன்னு ஒரு பயம் வரும் இல்ல? நாமெல்லாம் அதுக்கு தானே சண்டை போட்டுட்டு இருக்கோம். என்னோட மன வருத்தத்தை நான் வந்து உங்ககிட்ட எல்லாம் தான் நான் சொல்லிக்க முடியும், மீடியா கிட்ட தான் சொல்லிக்க முடியுது. அப்புறம் நான் எனக்கு எந்த பாதுகாப்பும் இல்ல, எனக்கு எந்த பாதுகாப்பும் இல்ல. நான் கர்நாடகால வந்து என்னோட ஃபேன்ஸ், என்னோட மக்கள், என்னோட ஃப்ரெண்ட்ஸ் இவங்கெல்லாம் என்னை பத்திரமா வச்சுக்காங்க தவிர தமிழ்நாடையும் விட்டு நான் ரொம்ப தூரத்துலதான் நான் இருக்கேன். அப்போ எனக்கு ஏதோ ஒண்ணுன்னா நான் வந்து ஊடகங்கள்கிட்ட தானே தெரியப்படுத்தணும், மீடியா கிட்ட தான் தெரியப்படுத்தணும். அதனால இதை இதை நிப்பாட்டிக்கணும் Seeman. அது ரொம்ப நாகரிகமா இருக்கு. அவரோடது எப்படி இருக்குதுன்னா, பூனை வந்து அது கண்ணை மூடிட்டு பால் குடிச்ச கதை. எல்லாருக்கும் எல்லாம் தெரியுது தம்பி, எல்லாருக்கும் எல்லாம் தெரியும். ஒரு ஒரு ஆடியோவும் உண்மையான ஆடியோ தான் தெரியுது. அப்ப இவர் வந்து என்னமோ என்னமோ ஏதோ பொம்பளைன்னு சொல்லும் போது அது வந்து யாரும் நம்ப மாட்டாங்க. அந்த அந்த கதையை யாரும் நம்ப மாட்டாங்க.
பிரபாகரன் பிரபாகரன் வழி அப்படின்னு சொன்னீங்க. ஆனா அதே சமயத்துல நீங்க தான் ஒரு குற்றச்சாட்டு முன் வச்சீங்க. போர் வந்து உச்சத்தில் இருக்கும் பொழுது இவர் என்ன செய்து கொண்டிருந்தா என்னுடன் சொல்லி பேசுனீங்க. அது கடுமையான விமர்சனத்துக்கு ஆளாச்சு, பல்வேறு இடங்கள்ல ஒரு சர்ச்சையா வாச்சு வச்சுங்களேன். அப்படி இருக்கக்கூடிய ஒரு நபர் அதை எப்படி உண்மை எடுத்துக்கிறது? ஏன்னா இன்னமும் அவர் தமிழன் பேசுறாரு, பிரபாகரன் சொல்றாரு, சில லட்சம் இளைஞர்கள் ஃபாலோ பண்றாங்க இல்லையா? எப்படி புரிஞ்சுக்கிறது?
அவர் அதை மறைக்கிறதுக்கு தானே அந்த பொம்பளை பொம்பளை நீ வேற ஏதோன்ற மாதிரி சொல்ல பாக்குறாரு. உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க, இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. அவர் தலைவர் பிரபாகரன் அவர்கள் இறந்த போது என்ன பண்ணாருன்னு சேரன் அவருக்கே தெரியுமே, சேரனனுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். Seeman, நான் சொல்றேன் உங்களுக்கு, Seeman வந்து ஒரு பெண் இல்லாம அப்படியே ஒரு பெண்ணோட இது எப்ப பார்த்தாலும் ஒரு பெண், ஏதாவது ஒரு பெண் இருக்கணும் கூட. அவருக்கு வந்து ஒரு அவருக்கு ஒரு எல்லாத்தையுமே கிளுகிளுப்பா வைக்கிறதுக்கு ஒரு பொம்பளை பொறுக்கின்னு வச்சுக்கோங்களேன், பொம்பளை பொறுக்கி தான். ஏன்னா இது வந்து நான் வாழ்த்துக்கள் ஷூட்டிங் போன போது பாவனா கிட்ட வந்து அவர் எப்படி கேவலமா நடந்துட்டு இருந்தாருன்றது கோ கோயம்புத்தூரே பார்த்தாங்க, கோயம்புத்தூர் மக்களே பார்த்தாங்க. அவ்வளவு கேவலமா இருந்துச்சு Seeman ஓட பிஹேவியர். அதனால அது சினிமால இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் Seeman என்ன மாதிரி ஒரு பெண்களை வந்து ரொம்ப துன்பப்படுத்துவார், அதெல்லாம் தெரியும். அரசியல் அதை கவர் பண்ணிட்டு இப்ப நீங்க பாத்தீங்கன்னா எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும்? நான் இப்ப தெரியாம கேக்குறேன்.
இடமெரிக்க மன்னிக்க இடமெரிக்க மன்னிக்கணும். நீங்க காதலிச்சிருக்கலாம், அவர் உங்களோட நெருங்கி பழகிருக்கலாம், உங்களை முதல் முனையாக கூட ஏற்றுக்கணும் சொல்லிருக்கலாம், அதெல்லாம் மாற்றம் இல்லை.
உம்
ஆனா ஈழத்துல உச்சத்தில் போர் இருக்கும் பொழுது உங்களால் இருந்தார் என்று சொல்வதை எப்படி நம்புவது? ஏன்னா ஈழத்தை வச்சுதானே அவர் அரசியலே பண்றாரு, அதுக்கு அவர் சரியா நடந்திருப்பாரு இல்லையா? குற்றச்சாட்டு முன்வைக்கிறீங்களோன்னு ஒரு எண்ணம் தானே ஏற்படும், அதுக்காக கேட்கிறேன்.
இல்ல குற்ற நீங்க நீங்க குற்றச்சாட்டு நினைச்சிட்டீங்கன்னா குற்றச்சாட்டு, அதை நம்பாதவங்க குற்றச்சாட்டுன்னு சொல்ல போறாங்க. ஆனா நீங்க நான் நான் சொல்றது வந்து இப்ப நான் சொல்றேனே, தலைவர் பிரபாகரன் அவர்களோட டாலர் போட்டிருப்பார் Seeman மேல, அது இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க, பையன் மேல சத்தியம் பண்ணி சொல்ல சொல்லுங்க. தலைவர் பிரபாகரனோட டாலர் போட்டிருப்பார். அந்த அந்த பிரபா தலைவர் பிரபாகரன் அவர்கள் மேல எனக்கு எவ்வளவு மரியாதைன்னா, அதை போட்டு இவர் என் கிட்ட வந்தா கூட அது முதல்ல அதை கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு வாங்க அன்ற அளவுக்கு நான் வந்து தலைவர் மேல எனக்கு ஒரு மரியாதை. ஏன்னா அந்த அந்த நேரத்துல அப்படி ஒரு உடல் உறவு கொண்டது கூட எனக்கு அவ்வளவு மரியாதை தலைவர் மேல. ஏன்னா நான் வந்து சீ நான் வந்து Seeman மாதிரி இப்போ ராம ராமேஸ்வரத்துல பேசி அதுக்கப்புறம் ஈழத்தை பத்தி பேசுற பொண்ணு கிடையாது. எங்க அம்மாவோட சொந்த ஊரே இலங்கை. நாங்க இலங்கை தமிழர்கள்னால நாங்க வந்து அந்த போர்ல எப்படி கஷ்டப்பட்டாங்க தமிழ இலங்கை தமிழர்கள் எப்படி கஷ்டப்பட்டாங்க, நான் எங்க எங்க குடும்பத்துல எல்லாருமே ப்ராப்பர்ட்டிஸ் இழந்து எல்லாம் இந்தியாவுக்கு வந்து எனக்கு எல்லாமே தெரியும். அதனாலதான் எனக்கு பற்று ஜாஸ்தி. அதனால தலைவர் பிரபாகரன் அவர்கள் வந்து அவர் எப்படி அவர் அவர் எப்படி வந்து பேசுவாரு, எப்படி வந்து சில நேரத்துல கேலி பண்ணுவாரு.
எல்லாம் எனக்கு தெரியும், எல்லாம் நான் அவர் கூட வாழ்ந்திருக்கிறேன். அவர் சாப்பிடுறது, அவருக்கு சாக்லேட் பிடிக்கும்னா அந்த சாக்லேட், அவர் சாக்லேட் சாப்பிடுவாரா அதை கிண்டல் பண்ணுவாரு. அவர் கொஞ்சம் கொஞ்சம் குண்டா இருப்பாருன்னா அந்த குண்டா இருக்கிறத வந்து என்கிட்ட கிண்டல் பண்ணுவாரு. இந்த மாதிரி ஆயிரம் விஷயங்கள் தப்பு பண்ணியிருக்காரு seeman. எல்லாத்தையும் மறைக்கிறதுக்கு தான் ஆஹ் ஒண்ணும் கிடையாது, அந்த பொம்பளை பொம்பளை என்னை யாரோன்ற மாதிரி சொல்ல பாக்குறாரு. ஆனா நான் இன்னைக்கு தெரியாம தான் நானா தான் சொல்றேன் இல்லையா, சத்தியம் பண்ணி பண்ண சொல்லுங்க, சத்தியம் பண்ணி சொல்ல சொல்லுங்க. தலைவர் பிரபாகரன் இறந்த போது இவருக்கு உண்மையிலே உட்கார்ந்து அழுந்தாரா, இல்லாட்டி என் கூட குடும்பம் நடத்தினாரான்னு சத்தியம் பண்ணி சொல்ல சொல்லுங்க. நான் நான் சத்தியம் பண்ணி சொல்றேன். நான் இன்னைக்கு இந்த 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 இன்டர்வியூல சொல்றேன், சத்தியம் பண்ணி சொல்றேன். எங்க அம்மா மேல நான் நான் எங்க அம்மானா எனக்கு ரொம்ப உயிர், அவங்க மேல சொல்றேன், இல்ல எது மேல சத்தியம் பண்ணுமோ சொல்றேன். தலைவர் இறந்திருக்கிற நியூஸ் வந்த போது நீ போய் இதே சேரன் நான் சொன்னாங்க, நீ போய் அந்த வேலையை பார்க்கணுமா, நீ இவ்வளவு கூப்பிட்டுட்டு துன்பப்படுத்திட்டு இருக்கிறேன். அப்பவும் என் கூட உட்காந்து உடல் உறவு வச்சுக்கிட்டு என்னைய உட்காந்து டார்ச்சர் பண்ணி அதை தான் பண்ணாரே தவிர அவருக்கு ஒரு வேற ஒரு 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 பர்சனாலிட்டி இருக்கு தம்பி. அதை மறைச்சிட்டு சும்மா அவர் வெளியில ஜனங்களை ஏமாத்திக்கிட்டு ரொம்ப அன்பா பேசிக்கிட்டு என் தங்கச்சின்னு சொல்லிட்டு எல்லாம் பண்றாரே தவிர, நான் இப்ப உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன் இல்லையா, அவருக்கு எந்த பற்றும் கிடையாது. பாலச்சந்திர அவர்களோட இதுல வந்து நான் கைல்விழிய கா காதலிச்சேன்னு சொன்ன சொன்னதை விட நல்ல புத்திசாலிங்க புரிஞ்சுக்குவாங்க, இவன் எந்த அளவுக்கு வந்து அதுல வந்து மொழி இருக்காரு, எந்த அளவுக்கு வந்து இவருக்கு அது மேல யோசனை இருக்கு. தலைவர் பிரபாகரன் நான் சொல்லல, தலைவர் பிரபாகரன் இறந்த போது மீடியா வந்த போது நான் வர வேண்டியதா இருந்துச்சு, அங்க நான் அலுவலகத்துக்கு வர வேண்டியதா இருந்துச்சு. சேரன் அண்ணா தான் தடுத்தாங்க. இப்ப நீ வந்தா என்னன்னு மீடியா கேட்பாங்க, அப்ப நீ வந்து ஒரு மனைவி நீ சொல்ல முடியாது, இப்போதைக்கு இரு, நான் வந்து அப்புறம் நாங்க கல்யாணம் பண்ணி முறையா திருமணம் பண்ணதுக்கு அப்புறம் நீ அப்புறம் நீ உனக்கு ஃப்ரீ ஆயிடு, ஏன்னா ரகசியமா தான் திருமணம் ஆயிருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். இப்ப மீடியாவுக்கெல்லாம் சொல்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அங்க இருக்கல. அதனால இது இதெல்லாம் தான் ஆன விஷயமே தவிர seeman மேல அபாண்டமா நான் பொய் சொல்ல வேண்டிய அவசியமே எனக்கு இல்லை தம்பி. தலைவர் பிரபாகரனோட இது போட்டிருந்தாருன்னு என்ன நான் நான் தான் சொல்லிட்டு இருக்கேனே, அவரு மேல எனக்கு எவ்வளவு மரியாதைன்னா அந்த அந்த டாலர் கூட நான் தொட மாட்டேன், அவ்வளவு மரியாதை எனக்கு தலைவர் மேல. அது இப்போ எனக்கு அப்படியேதான் இருக்குது எனக்கு தலைவர் மேல எனக்கு.
திரும்ப திரும்ப பேசலாம் கூட நீங்க சொல்லக்கூடிய இப்ப வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள், நீங்க வைக்கக்கூடிய உங்களுடைய நீங்க உண்மையிலே பர்சனலா பர்சனல் கூட நீங்க பகிர்ந்துக்கிறீங்க, அப்படியே மக்கள் சொல்றீங்க. என்ன நடந்ததுன்னு தெரியல. ஆனாலும் கூட இனியாவது இந்த விஷயங்கள் தொடராமல் உங்களுக்கான நீதி கிடைக்க வேண்டும், அல்லது அவர் குற்றமற்றவனா அவர் குற்றமற்றவனை நிரூபிக்க வேண்டும். இதுதான் சரியா நடந்து முடிய வேண்டுமே தவிர தொடர்ந்து இந்த விவாதங்கிறது சரியல்ல. ஆனாலும் ஈழம் குறித்து பேசும்போது, பிரபாகரன் குறித்து பேசும்போது, அவர் மேடையில் பேசும்போது யாரும் அப்படி நம்ப முடியாது இல்லை. ஆனா நீங்க சொல்ல குற்றச்சாட்டு வைக்கும் போதெல்லாம் அப்படியான மனிதரா இப்படி பேசுகிறார் அப்படிங்கிற ஒரு குழப்பம் வரத்தான் செய்கிறது. அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். விவாதா சொல்ல அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி மேடம்.
ரொம்ப நன்றி. நான் நான் சொல்றேன் தம்பி, தலைவர் பிரபாகரன் அவர்களை வந்து பெரிய மாமான்னு தான் என்னை வந்து சொல்லியே சொல்லுவார். நான் அப்படிதான் சொல்லுவேன் அவரை வந்து. நாங்க வந்து பேசும்போது அவரை பேரை கூட சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் பெரிய மாமா பெரிய மாமான்னு தான் நான் வந்து சொல்லுவேன் அவரை வந்து. அப்படிதான் எனக்கு வந்து போன்ல பேசும்போது இல்ல வேற யார்ட்டையா சொல்லும் போது அவரோட பேரை வந்து குறிப்பிடாம அது ஒரு இதா பேசணுன்றதுக்காக எனக்கு வந்து தலைவர் பிரபாகரன் அவர்கள்னா seemanனா என்னோட மாமான்னு கூப்பிடுறதுக்கு பெரிய மாமான்னு தான் வந்து இவரை கூப்பிட சொல்லி அப்படிதான் வந்து இப்படி இதெல்லாம் வந்து எங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இப்ப இது ஓப்பன், இப்ப seemanக்கு தான், seeman கையில தான் இருக்குது.
Seeman ஒரு கல்ல என்ன கடிச்சாருன்னா பத்து கல்லு திருப்பி விழ போகுது சீமானுக்கு. அதனால இந்த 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 வீடியோ பார்க்கும் போது சீமானு இனிமேலாவது கொஞ்சம் பேசுறத, பெண்களை கொச்சையா பேசுறது, வீரலட்சுமிய வீரலட்சுமியை தொட சந்தி இருப்பாளான்னு பேசுறது, காளிய காளியம்மாளிய எதிரி தான், ஆனா அதை வந்து பிசுறுன்னு பேசுறது, இதெல்லாம் கொஞ்சம் நிப்பாட்டிட்டு தன்னோட இதை பல இன்னும் இன்னும் கொஞ்சம் நாகரீகமா, அறுபது வயசு ஆகுது இல்லையா, அது தக்க அவர் பிஹேவ் பண்ணிட்டாருன்னா அது அவருக்கும் நல்லது, எல்லாருக்கும். நாங் நாங்களும் வாழ விட்டுருவோம். எங்களை வாழ விட்டுட்டா நாங்களும் விட்டுருவோம். எங்களை வாழ விடாம சும்மா நீ கல்ல எரிஞ்சனா உனக்கு அது கல்லு வந்து வீடியோ வீடியோ உன் தலைமையில அப்படின்றது நான் இந்த வீடியோவெல்லாம் சொல்லிக்கிறேன். வாய்ப்பு கொடுத்த உங்களுக்கும் நான் வந்து நன்றி சொல்லிக்கிறேன், ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். என்னோட ஆதங்கத்தை சொல்றதுக்கு நீங்க ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றி தம்பி.
நன்றி மேடம், நன்றி.